கருப்பு வெள்ளை காவியங்களை காண சினிமா கொட்டகைக்கு வந்து மணலில் அமர்ந்து காத்திருக்கும் கலை நேச நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் வெளிவந்த படங்களை வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் கந்தலீலா என்ற படமாகும். இந்த படத்தினை பிரீமியர் சினிடோன் என்ற பட நிறுவனத்தின் சார்பாக எச் எஸ் மேக்தா அவர்கள் தயாரித்து இயக்கியிருக்கிறார். கதை, வசனம், பாடல்களை நஞ்சப்ப செட்டியார் என்பவர் செய்திருக்கிறார். இசையை கோவிந்த ராஜுலு என்பவர் செய்திருக்கிறார். ஒளிப்பதிவை ஜே எஸ் பட்டேல் மிக திறமையாக செய்திருக்கிறார். நடனத்தை மீனாட்சி சுந்தரம் அற்புதமாக செய்திருக்கிறார். அன்றைய காலகட்டங்களில் வட இந்தியா, தெலுங்கு தேசம், கர்நாடகம் என்று அனைத்து மொழிகளிலும் வைணவ கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரை போற்றும் விதமாகவே ஸ்ரீ கிருஷ்ணலீலா நாடகங்களும் திரைப்படங்களும் அந்தந்த மொழியில் எடுக்கப்பட்டு வெற்றிகரமாக மக்களால் ரசிக்கப்பட்டு வந்தன. தமிழ் கடவுளான முருகனின் வரலாற்றையும் ஏன் கந்தலீலா என்று எடுக்கக்கூடாது என்று தொடங்கப்பட்டதே இந்த கந்தலீலா திரைப்படம். தமிழ் சினிமாவில் முதன் முதலாக தமிழர்களின் கடவுளான முருகப்பெருமானை பற்றி எடுத்த முதல் படம் இந்த கந்தலீலா திரைப்படம்தான். அந்த பெருமையை பெற்றுத்தந்த இந்த கந்தலீலா திரைப்படம் முருகப்பெருமானின் பிறப்பு, வளர்ப்பு, இளம் வயது பருவம் மற்றும் சூரபத்மனை கொல்லும் சூரசம்ஹாரம், வள்ளி தெய்வானை என்ற இரு மனைவிகளுடன் காதல் திருமணம் என்று படம் காதல் காட்சிகளையும் சண்டை காட்சிகளையும் அதிகம் வைக்கப்பட்டிருந்தது. காரணம், தமிழர்கள் விரும்பும் அனைத்து கலை அம்சங்களும் இந்த கந்தலீலா திரைப்படத்தில் அதிகமாகவே வைக்கப்பட்டிருந்தது. கிருஷ்ணலீலாவிற்கு எந்த வகையிலும் கந்தலீலா சளைத்தது அல்ல என்ற போட்டியிலேயே இப்படம் எடுக்கப்பட்டது. வள்ளி தெய்வானை ஜோடியுடன் முருகன் வணக்கம் சொல்வதாக படம் முடிகிறது. இந்த கந்தலீலா திரைப்படத்திற்கு வள்ளியாக நடிக்க பல நடிகைகளுக்கு பரீட்சை வைக்கப்பட்டு சரியாக அந்த வேடத்திற்கு கதாநாயகி கிடைக்காததால் படப்பிடிப்பு சற்று தள்ளி போனது. அந்த வேளையில் அன்று மேடைகளில் காரைக்குடிக்கு அருகிலுள்ள குன்றக்குடியைச் சேர்ந்த பிரபலமான பாடகி நடிகை வள்ளிக்கண்ணு என்பவரை வசந்தா என்ற பெயர் வைத்து இந்த கந்தலீலா படத்தில் வள்ளியாக நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டார். வசந்தாவும் நன்றாக பாடும் திறனை கொண்டவர், அருமையான நடிகை. பல மேடைகளில் நடித்து பெயரை பெற்றதால் இந்த படத்தில் சொந்த குரலில் பாடி சிறப்பாக நடித்திருந்தார். அது மட்டுமன்றி சுந்தரம்மாள் என்பவர் தெய்வானையாக மிக கச்சிதமாக நடித்திருந்தார். இவர்களுடன் எம் வி மணி, ஞானமணி, தனலட்சுமி, சீதாதேவி, கோவிந்தராஜுலு ஆகியோர் மிகச் சிறப்பாக நடித்து இந்த கந்தலீலா திரைப்படத்தை வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். இந்த கந்தலீலா திரைப்படம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுநூற்றி ஐம்பது அடியில் எடுக்கப்பட்டிருக்கிறது.
பத்தொம்போது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அன்று வெளியாகி பக்தி மனம் கமழ நன்றாகவே ஓடியிருக்கின்றது. இந்த கந்தலீலா திரைப்படத்தை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் அனைத்து படங்களையும் தொடர்ந்து பார்த்து உங்களின் மேலான ஆதரவை வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.